செட்டிநாடு பகுதிக்கே உரித்தான வெஞ்சனம் தான் இந்த mandi. மண்டியில் வந்து நிறைய வகையாக விதவிதமான mandi ரெசிபீஸ் வந்து நம்ம Chettinad Cook Book சேனலில் போட்டிருக்கோம். செட்டிநாடு பகுதிகளில் mandi அரிசி கழனியை வச்சு செய்யக்கூடிய பதார்த்தம் தான் இந்த மண்டிங்கிற வெஞ்சனம். சிம்பிளாக தயிர் சாதத்துக்கு இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். பிளெயின் ரைஸில் இந்த mandi சேர்த்து பிசைஞ்சிட்டு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு அற்புதம் பார்த்திங்கன்னா, சாதம் வடிச்சிட்டு ஆற வச்சுட்டு மோர் தண்ணி உப்பு சேர்த்து கரைச்சிட்டு இந்த மண்டியோட சாப்பிட்டோன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் கத்திரிக்காய் சேர்த்து வெண்டைக்காய் mandi எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம mandi வகையில் பார்த்திங்கன்னா வத்தல் mandi, காய்கறி mandi, பழகாய் சேர்த்த mandi, கொடமிளகாய் mandi, சுண்டக்கடலை சேர்த்த mandi, இந்த மாதிரி நிறைய mandi ரெசிபீஸ் போட்டிருக்கோம். குறிப்பாக சகஜமாக செய்யக்கூடிய இந்த வெண்டைக்காய் கத்திரிக்காய் mandi எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். mandi பற்றின ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் Chettinad Cook Book சேனலில் விசிட் பண்ணிக்கலாம். இது கொண்டக்கடலையும் சுண்டைக்காய் தேங்காய் எல்லாம் சேர்த்த mandi ஏற்கனவே போட்டிருக்கோம். நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வெண்டைக்காய் மண்டியோட ரெசிபி பார்த்தலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே நான் கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் ஒன்று ஒன்றா சேர்க்க போகிறேன். இப்போ பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லது. வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வெண்டைக்காய் மண்டிக்கு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா வதங்கிடும். ஒரு இன்ச்சு நீட்டத்துக்கு நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு வெங்காயம் சேர்த்த ஒரு நிமிஷத்தில் வெண்டைக்காயும் சேர்த்துட்டு மிதமான தீயில் நிதானமாக வதக்கி விடணும். இது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா உள்ளே இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை போகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வெண் வெங்காயத்தோடு சேர்த்து மிதமான தீயில் வதக்கி விடணும். இந்த வெண்டைக்காய் வதக்கிறது ரொம்ப முக்கியம். இதை நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது வழுவழுன்னு இருக்காது, சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இது எண்ணெயிலேயே வதங்கிறதுனால நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக இருக்கும். மிதமான தீயில் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் லைட்டாக செவந்த மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காயும் சேர்த்து வெண்டைக்காய் கத்திரிக்காய் ரெண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் ஓரளவு வழுவழுப்பு தன்மை குறைஞ்சதுக்கப்புறம் கத்திரிக்காயும் சேர்த்து வதக்கும்போது ரெண்டு காயும் நல்லா வதங்கிடும். இந்த எண்ணெயிலேயே வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் நல்லா வதங்கணும். மண்டிக்கு காய் நல்லா வதங்கினாதான் mandi வந்து சுவையாக இருக்கும், வழுவழுப்பு தன்மையும் இருக்காது. ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதக்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லியிருக்கப்படி மிதமான தீயில் ஒரே மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான மண்டிக்கு தேவையான உப்பையும் இப்போ நான் சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வதக்கிடுங்க. இந்த பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சுன்னா பச்சை வாசம் போயிடும். இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த புளிச்சாறையும் இதில் சேர்த்துடலாம். மண்டிக்கு மெயினாக நம்ம புளி சேர்க்கணும், அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும். பூண்டு வேணுங்கிறாங்க ரெண்டு மூணு பல் சேர்த்துக்கலாம். அரிசி கழனி, அரிசி கழனி நல்லா திக்காக இருக்குது, இந்த கழனியும் சேர்த்துக்கிறேன். எப்படி அரிசி கழனி எடுக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல் முதல்ல செய்கிறவங்க, புதுசாக mandi ரெசிபி செய்கிறவங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லா லிங்க்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த மண்டியை சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு நல்லா வேக விட்டுடலாம். mandi செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. அதை வதக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். இது ரொம்ப சுவையாக இருக்கும். அரிசி கழனியில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம நிறைய சோஷியல் மீடியா வந்துட்டதுனால நம்ம நிறைய பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த அரிசி கழனியில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த காலத்திலேயே இந்த அரிசி கழனி வச்சு விதவிதமாக mandi செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதை நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. சுவையான mandi வந்து இந்த காய்கறிகளோடு சேர்ந்து வேகும்போது அந்த mandi கொஞ்சம் திக்காயிடும். நம்ம சேர்த்த உப்பு, புளி, தக்காளி எல்லாமே அந்த மண்டியிலேயே அரிசி கழனியிலேயே நல்லா வெந்துடும். நிறம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நிறம் வந்து டார்க்காக இருக்குது, ஒரு மாதிரி கலரு வந்து இன்னும் அட்ராக்டிவாக வேணும்னா கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்க்காம வெறும் வெண்டைக்காயில் கூட mandi செய்யலாம். நீங்கள் குவான்டிட்டி நிறைய வேணும் அப்படின்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு செய்யும்போது உங்களுக்கு குவான்டிட்டி நிறைய கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடியது. இந்த மண்டிக்கு தண்ணி விட்ட சாதம் இருந்தாவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். சாதம் வடிச்சிட்டு ஆற வச்சுட்டு மோர், உப்பு, தண்ணி அந்த சாதத்தில் கலந்துட்டு மண்டியோடு சேர்த்து நீங்கள் வெளியூர் போகும்போதும் எடுத்துகிட்டு போகலாம், ஆஃபீஸ்க்கும் எடுத்துகிட்டு போகலாம். இந்த மண்டியும் இந்த சாதத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். நிறைய விதவிதமான mandi Chettinad Cook Book சேனலில் போட்டிருக்கோம். நம்ம சேனலை விசிட் பண்ணலான்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பாரம்பரிய சுவையில் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். நீங்களும் இந்த மண்டியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.